அனைவருக்கும் வணக்கம். நான் கிறிஸ்டினா சாரா, இடைநிலை ஆசிரியை, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, மேல்கவட்டி, உதகை ஒன்றியம், நீலகிரி மாவட்டத்தில் பணிபுரிந்து வருகிறேன். எண்ணும் எழுத்தும் திட்டத்தில் ஆசிரியர் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ள வழிமுறைகளின்படி நான் எனது எண்ணும் எழுத்தும் வகுப்பறையை பல களங்களோடு அழகாக வடிவமைத்திருக்கிறேன். இந்த களங்களில் படித்தல் களம், பொம்மலாட்ட களம், பாடல் களம், கதைக்களம், கலையும் கைவண்ணமும், இது போன்ற பல களங்கள் என்னுடைய வகுப்பறையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த களங்களில் ஆசிரியர் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ள வழிமுறைகளின்படி செயல்பாடுகளை இங்கு மாணவர்கள் வந்து செய்யும் பொழுது அவர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் எல்லா செயல்பாட்டிலும் ஈடுபடுகின்றனர். இது அவர்களின் கற்றல் இலக்கை அடைய மிகவும் உதவியாக உள்ளது. இங்கு இருக்கக்கூடிய எல்லா களங்களிலும் மாணவர்கள் மிகுந்த உற்சாகத்தோடு இந்த செயல்பாடுகளை அழகாக செய்கின்றனர்.
என் பேர் நிகிதா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். இதுதான் பப்பெட் கார்னர். இதில் மிஸ்ஸு அனிமல் மாஸ்கெல்லாம் வச்சுருக்காங்க, பப்பெட் ஸ்டிக்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் எனக்கு எங்களோட எண்ணும் எழுத்தும் கிளாஸில் மிகவும் பிடிச்சது இந்த பப்பெட் கார்னர் தான். இதுதான் பப்பெட் ஸ்டிக்ஸ். இப்போ நான் ஒரு சொல்லி காட்ட போகிறேன். ம், அ, ம், மேன். எங்களோட எண்ணும் எழுத்தும் கிளாஸில் எனக்கு ரொம்ப பிடிச்சது, மிகவும் ரொம்ப பிடிச்சது இந்த பப்பெட் கார்னர் தான். நன்றி. இதுதான் எங்களுடைய ரீடிங் கார்னர். இதுல தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ் இந்த மாதிரி வருதுல மேம் வந்து இங்க ஒட்டியிருக்காங்க. நாங்க வந்து அந்தந்த பாடத்துக்குரிய எழுத்தை நாங்கள் டெய்லி படிப்போம். வௌ வா இல் வௌவால், கௌதாரி கௌதாரி, ஏ லு மி இச்சை எலுமிச்சை, carrot chilli, potato onion, cabbage tomato, yak radish, green leaf brinjal. நன்றி. இதுதான் ஸ்டோரி கார்னர். இதுல தமிழ், இங்கிலீஷ் போன்ற எல்லா பாடங்களையும் வர பாடங்கள்ல வர கதை, நாடகம் எல்லாத்தையும் மேம் இங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி விலங்குகளை மேம் செஞ்சு வச்சிருக்காங்க. இது போன்ற பப்பட்ஸ் எல்லாம் இங்க செஞ்சு வச்சிருக்காங்க. இதுக்கு தேவையான பப்பட்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. எனக்கு இந்த ஸ்டோரி கார்னரை ரொம்ப பிடிக்கும்.
இதுதான் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட். இதில் வந்து நாங்கள் ஆர்ட் ஒர்க்லாம் பண்ணி ஒட்டுவோம். எங்கள் மேம் வந்து டிஸ்ப்ளே பண்ணி ஒட்டுவாங்க. அதனால எங்கள் நண்பர்களும் நானும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
இதுதான் சாங் கார்னர். இதுல தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ் வர பாட்டெல்லாம் நாங்க பாடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு பாட்டு பாடலாமா?
Oh
Row, row, row your boat gently on the stream. Merrily, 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 life is but a dream.
இதுதான் ஆக்டிவிட்டி கார்னர். இதில் நம்ம ஆக்டிவிட்டிலாம் பண்ணுவோம். தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் வரக்கூடிய ஆக்டிவிட்டிலாம் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஒரு ஆக்டிவிட்டி பண்ணலாமா?
ஓ, பண்ணலாமே.
What is this?
This is a train.
How did the train travel?
The train travels by railway track.
What is this?
This is a traffic signal.
What does red light indicate?
Stop!
What does yellow light indicate?
Wait!
What does green light indicate?
Go!
Do you like activity corner?
Yes!
Good morning everyone. My name is Nikita. I am studying in third standard. Today I am going to talk about fruits. This is an apple. It is red color. It has small seed in inside. It taste is sweet and tasty. My mother likes apple. My father likes apple. I share with my friends with all. Thank you.